முன்னாள் அமைச்சர் ரெண்டு பேரும் இந்த பரபரப்புல அரசியல் சூழ்நிலை என்ன காரணம்
சாமி காரணம்.
அப்படிங்களா? சரி, காரணம் சொல்றீங்க.
சார், தொடர்ந்து இந்த காலி மது பாட்டில்கள் திரும்ப
ஆனா அரசியல் சூழ்நிலை பரபரப்புல முன்னாள்
இங்க பாருங்க, கோயிலுக்கு வந்திருக்கிறோம், காலி மது பாட்டில், ஃபுல் மது பாட்டில்.
இந்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன
ஆனா அரசியல் ஏதாவது பேசுனீங்களா கோயிலுக்குள்ளீங்கன்னா?
அப்புறம் அதுக்கு தனியாக நான் வந்து
ஏன்
சார்?
கூப்பிடுறேன், வாங்க.
சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லி
ஏன் சார் கோயிலுக்குள்ள அரசியல் எப்படி பேசுனீங்களா? அரசியல் சம்பந்தமா பேசுனீங்களா? முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் சேர்ந்து வந்திருக்கிறீங்க. அது வந்து நீங்க
உங்களுக்காக அவர் வெயிட் பண்ணாரு
ஏங்க நீங்க விட மாட்டீங்க போல் இருக்க.
அவர் அண்ணா திமுக முன்னாள் அமைச்சர், நீங்க திமுக அமைச்சருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்க. அரசியல் பேசுனீங்களா இந்த சூழ்நிலை?
ஏங்க
ஆனா நேற்று வந்து சிங்காநல்லூர் முன்னாள் எம்எல்ஏ வந்து திமுக சேர்ந்துக்கிறாருங்க.
நான் இப்போ அந்த கருத்து எதையும் நான் சொல்ல முடியாது. நான் டைவர்ட் ஆகக்கூடாதுங்க. கோயிலுக்கு வந்திருக்காங்க, அந்த கோயில் நல்லா பண்ணணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் ஒன்றா இணைஞ்சு வந்திருக்காங்க, வந்து இந்த கோயிலுக்காக வந்திருக்கிறாங்க.
என்ன இப்ப வந்து அரசியல் எல்லாமே வந்து திமுக சேர்ந்துட்டு வராங்க.
இங்கே பாருங்க, நான் திட்டவட்டமாக சொல்கிறேன், இங்கே நாங்கள் வந்து எந்த விதமான அரசியலும் பேசலை, அந்த நோக்கத்திலே பார்க்கல. இங்கே கோயிலுக்கு
இப்போ எந்த நோக்கங்கண்ணா?
சார்.
இவ்வளோ நேரம் என்னங்க சொன்னேன்?
இப்ப
எங்க கோயில் வந்து இவ்வளவு மோசமாக கிடக்குது, இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. அதை இன்னும் எப்படி ஒழுங்கு பண்ணுறது, ஸ்தபதியை வச்சு என்ன கேட்கறது, அறநிலையத்துறையை வச்சு என்ன கேட்கறது, வாஸ்துக்காரர் என்ன வச்சு என்ன கேட்கறது, இதை பற்றி தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே டிஸ்கஸ் பண்ணல. இதில் வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை. நாங்கள் இவ்வளோ பேர் இருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தோன்னா வேற ஏதாச்சும் மாதிரி வந்துட்டு போயிருப்போம்.
இல்லை சார், இதை
இது இருந்தால் நாங்கள் சொல்கிறோங்க. இங்கே பாருங்க, நாங்கள் அந்த மாதிரி ஒன்று பேசுகிறதா இருந்தால் நாங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டு பேசுகிறதுக்கு எதுக்கு ரகசியம்? அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்கள் கேட்டீங்களே மிக முக்கியமான ஒரு விஷயம், அது அப்புறமேல் பேசுகிறோம், அப்புறம் பேசுகிறோம்,
சார் இல்ல, இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லு சரி அன்பு
எஃப்எல் டு பார் வந்து சார் 63 பார், எஃப்எல் டு பார் 63 பார்
எல்லாமே அப்புறம் பேசுகிறோங்க. நீங்கள் கோயில் விஷயத்தை தவிர எந்த விஷயமா இருந்தாலும் வாங்க, ஆற்றுக்கு அந்த பக்கம் போய் பேசுகிறேன்.
சார், இப்ப செங்கோட்டையன் வந்து தவெக இணைவதற்கு முன்னாடி வந்து திமுக நீங்க வந்து அவரிடம் பேசியது உண்மைங்களா சார்?
15 நாளா பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா சார்?
15 நாளா நீங்க வந்து பேசினதா ஒரு தகவல் வந்து வந்திருக்குது.
அவர் ஒத்து வரலையா?
நான் உங்களுக்காக வீட்டில் போய் நான் வெயிட் பண்ணுறேன். நான் உங்களுக்கு ஒரு வண்டி அனுப்புகிறேன், வாங்க. வீட்டில் அத்தனையும் கொட்டுறேன், அப்புறமேல் வாங்கி. எங்கள் கோயிலில் எங்களுக்கு கிடைக்கிற ஒரு நன்மை கூட கிடைக்க விட மாட்டேங்க போடுறேன்.
இல்ல
3 வருஷமா கோயில் பூட்டி இருந்தது அரசியல்.
இது வந்து சிங்காநல்லூர் எம்எல்ஏ
இணைவதா
அதெல்லாம் விடுங்க.
இப்ப என்ன தனித்தனியா இல்ல,
பேச்சுவார்த்தை
இங்க பாருங்க,
இப்ப முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் ரெண்டு பேர் தனித்தனியா வந்து கூட வந்து கோயில் கும்பிட்டு இருக்கலாம்.
இப்ப ஏதோ பேச்சு, ஆனா இப்ப ஏதோ
ரெண்டு பேரும் ஒட்டு தான் வரீங்கண்ணா.
இல்ல இல்ல, இங்க பாருங்க, இல்லைங்க,
பேச்சுவார்த்தை இருக்குது, ஏதோ போயிருக்குதுங்களா
ஏங்க என்னங்க இது?
ஏன்னா அரசியல் ஏதாவது பேசுனீங்களா?
எங்க கோயில் அவ்வளவு மோசமா கடந்து திறக்கும் போது எல்லாரும் ஒண்ணு இணைஞ்சு பண்ணணும். அவங்க எல்லாரும் இந்த உள்ளூருக்கா, அவர் உள்ளூர், இங்க இருக்கிறவங்க பல பேர் வந்து DMK இருக்காங்க, பல பேர் AIADMK இருக்காங்க, பல பேர் வெவ்வேறு கட்சியில் இருக்காங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த கோயில் நல்லா கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதை கொஞ்சம் விட்டுருங்களேன்.
சார், இப்ப என்னன்னாங்க சார், சார் ஜெயலலிதா இருந்திருந்தா இப்படி வந்து பேசியிருப்பாருங்களா சார்?
இல்ல நைஸ். அண்ணா அண்ணா sir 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 sir
அவரு ஜெயலலிதா மேடம் இருந்ததுன்னா இப்படி வந்து பேசியிருப்பாருங்களா?
பேசி.
கோயிலுக்கு போறதுக்கு ஒரு தடையும் கிடையாது, எந்த காலத்துலையுமே. நாங்க போயிருக்கோம். அதனால அந்த மாதிரி எல்லாம் எந்த தடையும் கிடையாது.